கி. ராஜநாராயணன், அசோகமித்ரன், சுஜாதா போன்ற எழுத்தாளுமைகள் எழுதிய ஆயிரத்திற்கும் மேலான சிறுகதைகளை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
இந்த வீடு கடன் வாங்கும் போது ஒரு டவுட் எப்பவுமே அவங்களுக்கு வரும், சார் என்ன பீரியடுக்கு நான் வந்து லோன் அப்ளை பண்ணலாம், சீக்கிரமா எனக்கு லோன் அடைக்கணும்னு ஆசைப்படுறேன், so what should be the tenure, பத்து வருஷத்துக்கு எடுத்தா போதும் இல்லையா, பத்தே வருஷத்துல கட்டி முடிச்சிடலாமே அப்படின்ற ஒரு கேள்வியே நிறைய பேர் கேட்கறது உண்டு. இதுக்கு என்ன சார் பதில்? பத்து வருஷம் லோன் எடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, சார் பத்து வருஷத்துல நான் வந்து வீடு கடனை முடிச்சிருப்பேன்ல, சிக்ஸ்டி த்ரீ தௌசண்ட் இஎம்ஐ வச்சு I would have closed my loan அப்படின்னு நீங்க சொல்லலாம் இல்லையா. இதே இருபது வருட காலத்துக்கு எடுத்தவன் பத்து வருஷம் முடியும் போது இன்னும் லோன் க்ளோஸ் ஆயிருக்காது. சப்போஸ் நீங்க லோனை க்ளோஸ் பண்ணணும்னு நினைச்சா கூட அந்த நாற்பது லட்ச ரூபாயில இருந்து ஈஸியா அந்த முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் கட்டிட்டு அஞ்சு லட்ச ரூபாய் லாபம் பார்க்கலாம். மத்த எல்லா லோன்ஸும் நீங்க செக் பண்ணும்போது இதுல வட்டி கம்மி, அதனால இதை நீங்க நீண்ட காலத்துக்கு எடுக்கிறது தப்பு இல்லை. ஆனா கொஞ்சம் வயசு கம்மியா இருக்கும்போது இருபத்தஞ்சு வயசுலயோ முப்பது வயசுலயோ யாரான லோன் அப்ளை பண்றாங்கன்னா, வணக்கம் நண்பர்களே, நான் சுபாஷ், உங்களின் நிதி ஆலோசகர். நிறைய பேரு இந்த வீடு கடன் வாங்கும் போது ஒரு டவுட் எப்பவுமே அவங்களுக்கு வரும், சார் என்ன பீரியடுக்கு நான் வந்து லோன் அப்ளை பண்ணலாம், பத்து வருஷத்துக்கு எடுக்கட்டா, பதினஞ்சு வருஷத்துக்கு எடுக்கட்டா, இருபது வருஷத்துக்கு எடுக்கட்டா அப்படின்றத ஒரு நார்மலா இந்த ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்கறாங்க. எஸ்பெஷலி எனக்கு ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி இருக்கு, எனக்கு பே பண்ணது இஎம்ஐ பே பண்ணதுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது, என்னால கட்ட முடியும், எண்பதாயிரம் நாற்பதாயிரம் இஎம்ஐ எல்லாம் கட்டலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனா சீக்கிரமா எனக்கு லோன் அடைக்கணும்னு ஆசைப்படுறேன், so what should be the tenure, பத்து வருஷத்துக்கு எடுத்தா போதும் இல்லையா, பத்தே வருஷத்துல கட்டி முடிச்சிடலாமே அப்படின்ற ஒரு கேள்வியே நிறைய பேர் கேட்கறது உண்டு. இதுக்கு என்ன சார் பதில்? இது எப்படி நம்ம யோசிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, if E M I is not a big burden, capacity to pay இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம எப்படி இதை அப்ரோச் பண்ணணுன்றதுக்கு ஒரு உதாரணம் ஒண்ணு எடுக்கலாம். ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் கடன், இது வந்து வீடு கடன், அப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது சதவீதம் இருக்குன்னு வச்சுப்போம். பத்து வருஷ காலத்துக்கு இஎம்ஐ நீங்க செக் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி மூவாயிரம் வரும். சிக்ஸ்டி த்ரீ தௌசண்ட் தான் இஎம்ஐ வரும் ஐம்பது லட்ச ரூபாய் வீடு கடனுக்கு. இதே வந்து இருபது வருஷ காலத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா அறுபத்தி மூவாயிரம் ரூபாய் பதிலாக நாற்பத்தஞ்சாயிரம் வரும் இஎம்ஐ. பாஸ் ஐம்பது லட்ச ரூபாய் கடன், ஒன்பது பர்சன்ட் கடன்ல நீங்க வட்டியில பாத்தீங்கன்னா டென் இயர் பீரியடுக்கு அறுபத்தி மூவாயிரம் ரூபாய் இஎம்ஐ வரும். இருபது வருட காலத்திற்கு நாற்பத்தாயிரம் ரூபாய் இஎம்ஐ வரும். சப்போஸ் நீங்க வந்து எனக்கு அறுபத்தி மூவாயிரம் கட்டுறது பிரச்சனை கிடையாது சார், நான் கட்டிடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சா அப்ப என்ன பண்ணலாம்? ஓகே, ஒரு சின்ன ஒரு ஐடியா.
நீங்க என்ன பண்ணுங்க, டென் இயர் பதிலா டுவெண்ட்டி இயர் லோனுக்கு போங்க. So twenty year loan apply பண்ணா என்ன ஆகும்? E M I will only be forty five thousand. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க, அறுபத்தி மூவாயிரம் கட்டுறது பிரச்சனை இல்லை சார், நான் ரெடியா தான் இருக்கேன்றீங்க இல்லையா? அப்போ ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இஎம்ஐ கட்ட மீதி எவ்வளவு காசு கையில இருக்கு? பதினெட்டாயிரம் ரூபாய் கையில எக்ஸ்ட்ரா பணம் இருக்கா, சர்ப்ளஸ் இருக்கா? அத முதலீடா நம்ம மாத்திடலாம். சோ ஒரு நீண்ட காலத்திற்கு நம்ம யோசிக்கும் போது லெட்டஸே ஒரு டென் இயர்ஸ்க்கு நம்ம யோசிப்போமே. அப்போ டென் இயர்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ல, ஒரு டைவர்சிஃபைட் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன் வர மாதிரி இந்த பதினெட்டாயிரம் ரூபாவை நம்ம மந்த்லி எஸ்ஐபியா மாத்திடலாம். மாசம் மாசம் நாற்பத்தஞ்சாயிரம் இஎம்ஐ கட்டிட்டு வரலாம். இந்த பதினெட்டாயிரம் ரூபாய் எஸ்ஐபியாவும் கட்டலாம். அப்போ உங்களுக்கு அறுபத்தி மூவாயிரம் ரூபாய் உங்களால கட்ட முடியும்னு நினைச்சது இப்ப நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா பத்து வருஷம் லோன் எடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, சார் பத்து வருஷத்துல நான் வந்து வீடு கடனை முடிச்சிருப்பேன்ல, சிக்ஸ்டி த்ரீ தௌசண்ட் இஎம்ஐ வச்சு I would have closed my loan அப்படின்னு நீங்க சொல்லலாம் இல்லையா? இதே இருபது வருட காலத்திற்கு எடுத்தவன் பத்து வருஷம் முடியும் போது இன்னும் லோன் க்ளோஸ் ஆயிருக்காது, ஒரு பேலன்ஸ் அவுட்ஸ்டாண்டிங் பேலன்ஸ் இருக்கு. அப்ப நீங்க செக் பண்ணீங்கன்னா உங்க ஹோம் லோன் ஸ்டேட்மெண்ட்டை there will be balance முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் இன்னும் கடன் பாக்கி இருக்கு. ஐம்பது லட்ச ரூபாய் கடன் வாங்கினது பத்து வருஷத்துக்கு நாற்பத்தஞ்சாயிரம் இஎம்ஐ கட்டின அப்புறமாவும் உங்களுக்கு இன்னும் பத்து வருஷம் காலம் பாக்கி இருக்கு. பிப்டி பர்சன்டேஜ் லோன் பீரியட் தான் முடிஞ்சிருக்கு. அப்போ அவுட்ஸ்டாண்டிங் பேலன்ஸ் வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் இன்னும் கட்ட வேண்டியது இருக்கு இல்லையா? இதை நம்ம என்ன பண்ணலாம், இப்ப யோசிச்சு பாருங்க. நம்ம முதலீடு பண்ணிட்டு வந்தோம்ல ஒரு எஸ்ஐபில பதினெட்டாயிரம் ரூபாய் மாசம் மாசம் நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா? அது எவ்வளவு வளர்ந்துருக்கும் நீங்க போய் செக் பண்ணீங்கன்னா உங்க அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்ல கிட்டத்தட்ட நாற்பது லட்ச ரூபாய்க்கு மேல இருக்கும். எவ்வளவு? நாற்பது லட்ச ரூபாய்க்கு மேல இருக்கும். சோ இந்த சூழ்நிலையில சப்போஸ் நீங்க லோனை க்ளோஸ் பண்ணணும்னு நினைச்சா கூட அந்த நாற்பது லட்ச ரூபாயில இருந்து ஈஸியா அந்த முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் கட்டிட்டு அஞ்சு லட்ச ரூபாய் லாபம் பார்க்கலாம். வா, சும்மாவா வரும் பணம்? ஃபைவ் லேக் ருபீஸ் உங்களுக்கு லாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இத நீங்க என்ன வேணா பண்ணலாம். இந்த ஃபைவ் லேக் ருபீஸ் லாபத்தை வச்சு ஒரு நல்ல ஒரு வெக்கேஷன், ஹாலிடேயோ இல்ல ஒரு நல்ல கோல்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். ஆனா நிறைய பேர் இதையும் பண்ணுவாங்க, சார் நான் வந்து ஆரம்பிக்கும் போது இஎம்ஐ கொஞ்சம் ப்ராபப்ளி நம்ம இன்கம்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம் பர்சன்டேஜா இருந்தது சார். பட் ஆனா ஆஃப்டர் டென் இயர்ஸ் இந்த இஎம்ஐ நான் பே பண்றது ஓவரால் இன்கம்க்கு ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அது பாட்டு போட்டுமே இருக்கு. ஃபார்ட்டி லேக்ஸ் எனக்கு இப்போ நான் சேர்த்து வச்சிருக்கேனே, இது என்னால இப்போ ten year loan sixty three thousand E M I எடுத்திருந்தேன்னா வாய்ப்பே இருந்திருக்காது இந்த ஃபார்ட்டி லேக்ஸ் சேர்த்து வைக்கிறதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சரியான ஒரு விஷயங்க. இந்த forty lakhs that you have saved சும்மா வரல. இந்த இஎம்ஐ போக மீதி அமௌண்ட்டை நீங்க எஸ்ஐபியா கன்வெர்ட் பண்ணதால நீங்க சேர்த்து வச்ச இந்த பணத்தை வச்சு உங்க என்ன இலக்குக்கு வேணா யூஸ் பண்ணிக்கலாம். பசங்களோட படிப்புக்கோ, கல்யாணத்துக்கோ, ஓய்வு காலத்திற்கோ, இல்ல எந்த விஷயத்துக்கு வேணா you have liquid money available forty lakh rupees. இதை நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மூலமா சேர்த்து வச்சிருக்கிறத அப்படியே கன்டினியூ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா அந்த காம்பவுண்டிங் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். So my dear friends, especially இந்த home loan அப்படின்ற ஒரு விஷயம், because it's a very secured loan, இது நீண்ட கால கடன் அப்படின்றதுனால இதை நீங்க பயப்பட தேவையில்லை. குறுகிய காலத்திலேயே வாங்கி இதை கட்டணும் அப்படின்றது அவசியம் இல்லை. இதை ரொம்ப கம்மியான வட்டியில வர்றதுனால கம்பேர்ட் டு மற்ற எல்லா லோன்ஸ் நீங்க செக் பண்ணும்போது இதுல வட்டி கம்மி. அதனால இதை நீங்க நீண்ட காலத்துக்கு எடுக்கிறது தப்பு இல்லை. ஆனா ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, it cannot exceed the expected retirement age. இதை நம்ம நார்மலா பேங்க்ல கொடுக்கும் போதே பார்ப்பான். நாற்பது வயசுல இருக்கிறவங்களுக்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு லோன் கொடுக்க மாட்டான். நாற்பது வயசுல நீங்க லோன் அப்ளை பண்ணீங்கனாலே he will normally give fifteen years eighteen years தான் கொடுப்பாங்க. ஆனா கொஞ்சம் வயசு கம்மியா இருக்கும்போது இருபத்தஞ்சு வயசுலயோ முப்பது வயசுலயோ யாரான லோன் அப்ளை பண்றாங்கன்னா அவங்களுக்கு they can give twenty five thirty years loan கூட கொடுப்பாங்க. பயப்படாம நீங்க எடுத்தீங்கன்னா தவறு கிடையாது. இஎம்ஐ கட்டுறது சிரமம் இல்லை என்றால் சரிங்களா. சோ நீண்ட காலத்துக்கு எடுத்துட்டு கம்மியான இஎம்ஐ கட்டும் போது எக்ஸ்ட்ரா பேலன்ஸை சிறப்பா முதலீடு பண்ணிட்டு பெரிய இன்வெஸ்டரா வருவீங்க. இந்த மாதிரி நிறைய பணம் சம்பாதிச்சு இதை சேமிச்சு வேற வேற goals whatever is there in your life, உங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்கும் இது எஸ்பெஷலியா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். So thank you Subash, your financial advisor. நன்றி, வணக்கம்.
கி ராஜநாராயணன், அசோகமித்ரன், சுஜாதா போன்ற எழுத்தாளுமைகள் எழுதிய ஆயிரத்திற்கும் மேலான சிறுகதைகளை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.